இந்த தொகுதியை குறைப்போம்னு சொன்ன உடனே நல்லா கவனிங்க, எங்க உயர்ந்து இருக்கிறார் நம்முடைய தலைவர்? யாருக்காச்சும் உரைச்சதா? தொகுதியை குறைப்போம்னு சொன்னப்ப இந்தியாவில் இத்தனை முதலமைச்சர் இருந்தாங்கல்ல, எந்த முதலமைச்சர் தான் தோணுச்சா? தோணுச்சா? எழுதுனாங்களா? அதை பத்தி பேசுனாங்களா? சிந்திச்சாங்களா? எப்படி வந்து இந்தியை திணித்தால் ஏக இந்தியா வந்தால் இந்தியா சிதறண்டு போகும் தனித்தமிழ்நாடு என்று பெரியார் கேட்டாரோ, சிந்தித்தாரோ? பெரியார் தனித்தமிழ்நாடு கேட்கிறார், ஆனால் நான் திராவிட நாடு கோரிக்கையை தமிழ்நாடு கோரிக்கையை விட்டு விடுகிறேன், ஆனால் எங்களுடைய கோரிக்கை அப்படியே இருக்கிறது, நான் ஆட்சியை வைத்துக் கொண்டே சீரமைப்பேன் என்று அண்ணா சொன்னாரோ, அதை தன்னுடைய ஆட்சி காலத்தில் வாஜ்பாயோடு கூட்டணி வைத்த போது கூட தமிழ்நாட்டுடைய தனித்தத்துவத்தை இழக்காமல் எப்படி கலைஞர் பார்த்துக் கொண்டாரோ, அப்ப தனித்த சிந்தனை பெரியாருடைய சிந்தனை, வேறுபட்ட சிந்தனை அண்ணாவுடைய சிந்தனை, அழுத்தமான சிந்தனை கலைஞருடைய சிந்தனை. இந்த வேறுபட்ட தனித்த அழுத்தமான சிந்தனைகளுடைய ஒட்டு தொகுப்பு தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதனின் சிந்தனை. அவர் தான் அடிச்சார், அவர் தான் அடிச்சார். மாமன உன் சூழ்ச்சி எனக்கு தெரியும், இந்தியில தோத்துட்ட, பணத்தை காட்டி மிரட்டின, முடியாதது கடைசியா எங்க வர்றேன்னா இங்க வர்ற. இது தமிழ் இந்தியாவில் இருக்கிற எந்த முதலமைச்சரும் தெரியல, ஆனால் நான் பெரியாரின் பேரன், அண்ணாவின் தம்பி, கலைஞரின் பிள்ளை, விடமாட்டேன். அடிச்சார். அடிச்ச உடனே என்ன பண்ணாரு, எனக்கு முதலமைச்சர் நிறைய இருக்கு, நான் கொஞ்சம் சன்னமா வாசிக்கிறேன், நீ மிருதம் பாத்துறீங்களா? ஒண்ணு கட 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 லேசா அடிக்கும், ஒண்ணு டம் டம் டம். என்ன பண்ணாரு, நான் ஒரு மூத்த முதலமைச்சர், மோடி பண்றது தப்பு தான், அமித்ஷா பண்றது தப்பு தான், தம்பி உதயநிதி இங்க வா, நான் அப்படி லேசா கட கடன் இந்த பக்கம் அடிக்கிறேன், நீ இளைஞர்களை வச்சு விட்டு டம் டம் டம். ஆரம்பிச்சோமா? ஆரம்பிச்சோமா? நாங்க விடுற விடல மிருதங்கம் கிளியாது, உங்களுடைய தோல் கிளியும் டெல்லியில் என்பதை மாத்திரம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். விட்டுருவோமா நாங்க? உங்களுக்கு ஒண்ணே ஒன்று சொல்லிட்டு போற நேரமாச்சு, லேட் ஆகி போச்சு. இந்த மாநிலங்களை பிரிக்கும் போது ஏன் மொழிவாரி மாநிலமா பிரிச்சோம்? அம்பேத்கர் என்ன முட்டாளா? அம்பேத்கர் என்ன முட்டாளான்னு கேட்டேன். இத்தனைக்கும் அம்பேத்கர் வந்து ஏக இந்தியாவுக்கு இந்தி இருக்கிறது நல்லது இல்லை, ஆனால் அவர் தான் சொன்னாரு, ஒரு மனிதனுடைய மொழி வந்து எவ்வளவு ஐக்கியமா இருக்கும்னு கேட்டாக்க, மாநிலங்களை பிரிக்கிற போது மொழியை தாண்டி பாதி ஆந்திரா பாதி தமிழ்நாடு பிரிச்சிங்கன்னா எந்த விதத்திலையும் அந்த மாநிலம் ஒழுங்கா நிற்காது. ஒரு ஒருமைப்பாடு, ஒரு இன்ஃபோர்சிபிள் ஃபோர்ஸ், இன்டிபிக்கல் ஃபோர்ஸ், அதாவது ஒரு இணக்கம். அந்த இணக்கம் வரணும்னா மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கணும், அதனால நன்மை இருக்குன்னு அம்பேத்கர் சொன்னார். தாட்ஸ் ஆர் லிங்குவிஸ்டிக் ஸ்டேட்ஸ் ரெண்டு படிச்சிருக்காரு. மொழிவாரி மாநிலங்களுடைய சிந்தனை, அதாவது மொழிவாரி மாநிலங்கள் வருவதற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பே அம்பேத்கர் எழுதினார். இந்தியாவை மாநிலங்களை பிரிக்கும் போது எப்படி பண்ணார். அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் பிரிய வேண்டுமான்னு கேட்டப்ப அவர் தான் thoughts on Pakistan, partition of India, இந்தியாவுடைய பாக பிரிவினை அல்லது பாகிஸ்தான் பற்றிய சிந்தனைகள் தன்னுடைய 400 புத்தக பக்கத்துல ஒரு பெரிய ஆய்வு எழுதினார். அம்பேத்கர் எழுதின பிறகு 10 ஆண்டுகளுக்கு பிறகுதான் பாகிஸ்தான் பிரிஞ்சது. எப்படி பாகிஸ்தான் பிரியான்னு கேட்டப்ப என்ன தெரியுமா பண்ணாங்க? எல்லாத்துக்கும் புரியல, ப்ரொஃபசர் ரங்காவுக்கு புரியல, அம்பேத்கருக்கு புரியல. சார் நேருவுக்கு புரியல, ராஜாஜிக்கு புரியல, காந்திக்கு புரியல, பாகிஸ்தான் கொடுக்கறது முடிவு பண்ணியாச்சு, எப்படி பிரிப்ப, எந்த இடத்துல கோடு போடுவ? அப்பதான் ப்ரொஃபசர் ரங்கா சொன்னார், ஆந்திராக்காரரு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அது 10 வருஷம் முன்னாடி அம்பேத்கர் சிந்திச்சிட்டாரு, அந்த எழுதி புத்தகத்துல இருக்குது, அந்த கோடு எங்க இருக்கோ அது இன்னைக்கு பாகிஸ்தான் இந்தியா பிரிஞ்சு. அம்பேத்கர் அப்பவே திங்க் பண்ணார். அம்பேத்கர் பேனா போட்ட கோடுதான் இந்தியா பாகிஸ்தான் இன்றைக்கு வரையறுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவர் எவ்வளவு பெரிய மகான். அவர் தான் சொன்னாரு, மொழிவாரி மாநிலங்கள் அமைய வேண்டும் என்றால் அதற்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது என்று சொன்னார். அப்பதான் ஒரு ஐக்கியம் ஏற்படும், ஒரு மாநிலம் முன்னேறும் என்று சொன்னார். அப்படி மொழிவாரி மாநிலங்கள் அமைகிற போது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மராட்டியம். இவன் என்ன பண்றான், எவ்வளவு ஜனத்தொகைன்னு பாக்குறான். அம்பேத்கர் அப்படி சொல்லலை. மொழிவாரி மாகாணம் ஏன் இருந்ததுன்னா, நீங்க வந்து வதவதன்னு புள்ள கொத்திட்டுலாம் பயணம்னு சொல்லிட்டாரு. அவரு என்ன சொல்லிட்டாரு, ஒரு மொழி அடிப்படையான மாகாணம் வரும்போது அவருடைய கலாச்சாரம், பண்பாடு, மொழி, நாகரிகம், அடையாளம், தேவைகள் எல்லாம் நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு சமச்சீரான எம்பிக்கள் எண்ணிக்கை வேண்டும். எனக்கு எண்ணிக்கை வேணும்னு பார்க்கக்கூடாது. நான் தமிழை காப்பாற்றணும், தமிழ் மொழியை காப்பாற்றணும், என்னோட மாநிலத்தை காப்பாற்றணும், என் மாநில உரிமைகளை பாதுகாக்கணும், எனக்கு வேண்டிய பணத்தை நான் வாங்கணும்னா 39 49 பிரச்சனை இல்லை, சமச்சீராக இருக்க வேண்டும். உத்தரப்பிரதேசம் என்ன கொடுக்குறியோ அதே சமச்சீர் எனக்கு இருக்கணும். இதைத்தான் அரசியல் சட்டத்தை எழுதின அம்பேத்கர் முன்னோர்கள் எழுதினார்கள். ஆனால் அவர்களெல்லாம் தூக்கி போட்டு, அதாவது தெரியுமா, நேருனா எங்களுக்கு அப்படியே பச்சை கசப்பா இருக்கு. நேருனா வல்லபாய் பட்டேல் தூக்கிவாங்க. என்ன வல்லபாய் பட்டேல்? ஒண்ணும் கிடையாது. காந்தியை கொன்றதற்கு பிறகும் RSS Congress வாங்கன்னு கேட்டாங்க. காந்தியை கொன்னுட்டாங்க RSS, Godse கொன்னுட்டான். நேரு பிரதமர் வெளிநாட்டில் இருக்கார். அப்போ RSS காரர்களை பார்த்து நீங்களும் தேச தொண்டர்கள் தான், தேசத்தை நேசிப்பவர்கள் தான், ஏதோ இந்து மதம் ஆள வேண்டும் என்பதற்காக காந்தியை கொலை விட்டீர்கள், கொலை செய்து விட்டீர்கள், உங்களை காங்கிரசோடு இணைத்துக் கொள்ளுங்கள், பெரும்பான்மையான அரசியலுக்கு மெயின் ஸ்ட்ரீம் வாங்கின எழுதினவர் தான் வல்லபாய் பட்டேல். அதுக்கு தான் அவங்க இவ்வளவு பெரிய செலவைக்கிறாங்க. RSS காங்கிரசுக்கு அழைத்தவர் வல்லபாய் பட்டேல், அதனால் கொண்டாடுகிறார்கள். RSS தடை செய்து ஜெயிலில் போட்டவர் நேரு, அதனால் இருக்கிறார். இப்ப நீங்க கோட்சே அணியா நேரு அணியா? அதனாலதான் சொல்றோம். அதனால்தான் சிறப்பா சொன்னார். இவ்வளோ எல்லாம் தெரிஞ்ச ஞானம் உள்ள ஒரு முதலமைச்சரும் இவ்வளவு அறிந்தார்ந்த தமிழ் சமூகம் இருக்கிற இந்த நேரத்தில் மோடியும் அமித்ஷாவும் எடுத்து வைக்கிற வாதங்களை முறியடித்து தமிழ்நாடு வெல்லட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும், முதலமைச்சர் வழி நிற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.